ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம். நல்லா இருக்குங்க. கன்னிராசிக்கு ராசியில் வந்து ராசிநாதன் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கிறாரு. பத்திர யோகம், இதுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். ரெண்டாம் இடம் மிகச்சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் மாளவிய யோகம். ராசியில் இருக்கிற சூரியன் புதன் இணைவு வந்து சூரிய நாராயண யோகம். கேது குருபார்வை கேல யோகம். அருமையான அமைப்பு. இப்போ கன்னிராசியில் குருதசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குருதசை சூரிய புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி. அது பர்டிகுலராக குருதசை கேது புத்தி நடக்கிறவங்கள மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாகவே இருக்கிறது. ராசிக்கு வந்து கிரக நிலையும் நல்லா இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்க புதன், ஏழாம் இடத்துல இருக்க ராகுவை புதன் பார்க்கறது நல்ல அமைப்பு தான். கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, இணக்கம், சொந்த பந்தம், நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஒரு மாற்றம் தெரியும். சரியா? கடந்த ஒரு ஒரு வாரமாகவே ஒரு நல்ல ஒரு மாற்றம் கன்னிராசினியர்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இதனுடைய தொடர்ச்சி அப்படியே இருக்குது. நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. செவ்வாயின் பார்வைப்படுற இடங்கள் ராசி நாலாம் இடம், ஐந்தாம் இடம். இதில் நாலாம் இடம் தான் கொஞ்சம் குருஷியலாக இருக்குது. சரியா? ஏன்னா நாலு குடைவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தாலுமே நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது. ஆனால் நாலு குடைவன் வீடு கொடுத்தவன் ஆட்சி பெற்று சுக்கிரன் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். இருந்த போதிலும் தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, நிலபுலம் வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் வேலையில் அக்கறையாக இருங்க. நிலம் சார்ந்தவர்கள், விவசாயம் சார்ந்தவர்கள்லாம் அன்றாட பணிகளை கவனமாக பாருங்கள். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து கிரகணத்தை பற்றி சொல்ல போகிறேன். சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்குது. வருகிற அக்டோபர் ரெண்டு புரட்டாசி பதினாறு புதன்கிழமை உங்கள் ராசியில் தான் நடக்குது. உங்கள் ராசியில் சூரிய கிரகணம் நடக்குது. இந்தியாவில் தெரியாது, அதனால் தமிழ்நாட்டில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மற்ற கண்ட்ரிலாம் தெரியும். ஆப்பிரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அண்டார்டிகா, பெரு, சிலி, பசிபிக் பெருங்கடல், இப்படி உள்ள இடங்களெல்லாம் தெரியும். ஏன்னா இரவுல நடக்கிறதுனால அடிவானத்துக்கு கீழே சூரியன் போயிருந்தனால நம்ம இந்தியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. சில கண்ட்ரியில் இரவுல வந்து சூரியன் தெரியும். சரியா? நமக்கு உங்களுக்கு தெரியும். நமக்கு வந்து பகலில் பகல் நேரம், மற்ற சில கண்ட்ரிகளுக்கு இரவு நேரமாக இருக்கும். மற்ற கண்ட்ரியில் இரவாக இருந்தால் நமக்கு பகலாக இருக்கும். பூமியினுடைய சுழற்சிக்கு அடிப்படையில் இரவு மகளும் மாறி மாறி தெரியும். ஓகே, இப்போ வந்து சூரிய கிரகணம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வந்துடும். இந்த சூரிய கிரகணம் வந்து வளைவு சூரிய கிரகணம் தான். அதாவது என்னென்னா, வளைவில் வந்து வெளிச்சம் இருக்கும். சூரியனுடைய நடுப்பகுதியை சந்திரன் மறைச்சிருவார். அது வந்து வளைவு சூரிய கிரகணம், முழுமையாக மறைக்கப்பட மாட்டார். இந்த சூரிய கிரகணம் வந்து ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா பூமியில தான் நடக்குது, நம்ம நம்ம வாழ்கின்ற பூமியில தான் நடக்குது. இங்கே எல்லாமே பொதுவு தான், பஞ்சபூதங்கள் பொதுவாக தான் இருக்குது. நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, ஆண்டிப்பட்டியில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, பொது தான். பஞ்சபூதங்கள் பொது தான், பிளானட்ஸ் எல்லாம் பொது தான், கிரக நிலைகள்லாம் பொது தான்.
நீர்நிலைகள்லாம் பொதுவாக இருக்குது, நிலமும் பொதுவாக இருக்குது, காற்று, வாய வாயு, ஆகாயம் எல்லாமே வந்து நெருப்பு எல்லாமே பஞ்சபூதங்களும் பொதுவாக தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலுமே இதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். உங்கள் ராசியில் சம்மந்தப்படுது, உங்கள் ராசிநாதன் சம்மந்தப்படுறாரு, புதன் சம்மந்தப்படுறாரு. சரி சார், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு நான் சொல்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது போக சில வழிபாடை பண்ணுங்கள், சில காரியங்களை பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். ஏன்னா இது தாக்கம் வந்து நமக்கு நேரடியாக பாதிக்காது, பின்னாடி பாதிக்கும். ஏன்னா கிரகணங்களில் கிரகங்களை ஒட்டி நடக்கிற சில சம்பவங்கள் வந்து மனிதனுடைய வாழ்க்கையை பாதிக்கும். அது உண்மைதான். ஜீவராசிகள், பூமியில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு அதோட தாக்கம் இருக்கும். அது மனிதனத்துக்கு வெகுவாக இருக்கும். பட் அதனுடைய அடையாளத்தை நம்ம சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. நாள்பட ஒவ்வொருத்தர் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள் வரும். அதுக்காக தான் கிரகண நேரத்தில் கோயில் குளத்துக்கு போகிறது, கோயிலையே அடைச்சிருவாங்க. சில நேரம் வந்து கோயில் நடையை அடைச்சிருவாங்க. கிரகணம் முடிஞ்சு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, விளக்கு போடுவாங்க, சில காரியங்களை பண்ணுவாங்க, சில விஷயத்தில் கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, சில கடமைகளை செய்வாங்க. ஓகே நேயர்களே, உங்களுக்கு தெரிஞ்சது தான், தெரியாத ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நான் வீடியோவில் சில நேரம் கொஞ்சம் நேரம் பேசணும். ஒரு விஷயத்தை டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம வைக்க முடியாது. கொஞ்சம் சில தகவல்கள் சொன்னால் தான் அந்த வீடியோ போட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் நான் வீடியோ போட்டேன்னா பத்து டு பதினஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் இருபது நிமிஷம் பேசுவேன். அதுக்கு மேலே பேசுறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி அதை கேட்குறதுக்கு பொறுமை இல்லை. அதுபோக கூடுதலாக என்ன சொன்னோம்னா, நிறைய நேர்கள் வந்து சுருக்கமாக சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டால் நல்லது அப்படிங்கிறாங்க. பட் ஷார்ட் வீடியோவிலலாம் போட்டு நம்ம தகவலை சொல்ல முடியாது. சும்மா சூரிய கிரகணம் இத்தனாம் தேதி நடக்கு, இவங்கவுங்க நல்லா இருங்க பார்த்துக்கோங்கன்னு ரெண்டு பேரில் சொல்லிட்டு போகலாம். பட் அது முழுமை பெற்ற மாதிரி இருக்காது. அதனால தான் கன்னிராசிக்கு நான் கன்னிராசிக்குன்னு இல்லை, எல்லா ராசிக்குமே சில தகவல்களை வந்து அடிப்படை விவரத்தோட, ஆதாரத்தோட, விளக்கத்தோட, கருத்துக்களோட, சில சாதக பாதகங்கள் எல்லாம் சேர்த்து சொல்லுவேன். கொஞ்சம் கூடுதலாக டைம் இருக்கும். அதை நீங்கள் தயவு செய்து பொறுத்துக்கணும். சரியா நேர்களே? கொஞ்சம் பொறுமை இருக்கணும். சில தகவல்களை சே கேட்டுக்கிறது பொறுமையாக இருக்கணும். சில நேரங்களில் தெரிஞ்ச தகவலால் கூட இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச தகவலை பார்க்கும்போது சில போர் அடிக்கும். சினிமா படமாக தான் பார்த்த படத்தை திரும்பி பார்க்கும்போது சில போர் அடிக்கும். ஆனால் புதுசாக சில தகவல்களை கேட்க பார்க்கும் கேட்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் எடுத்துக்கணும். சரியா நேர்களே? எல்லாத்துக்கும் பொதுவாக தான் நம்ம வந்து சில கருத்துக்களை சொல்ல முடியும். தெரியாதவர்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரைட்டு. இப்போ வந்து புரட்டாசி பதினாறு அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி தான். அன்றைக்கி அரசு விடுமுறை தான். அன்றைக்கு தான் கிரகணம் நடக்கு. அன்றைக்கு மகாலயபட்ச அமாவாசை. அதனால் வீட்டில் சுத்தமாக இருப்பாங்க எல்லார் வீட்லேயும். தாய் தப்பன் இழந்தவர்கள் தர்ப்பணம் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பகலில் செய்யுங்க. அக்டோபர் ரெண்டு அக்டோபர் மூணாம் தேதி மட்டும் கொஞ்சம் நான் சொல்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க. கிரகணம் ராசியில் நடக்கு. சூரியன், சந்திரன், புதன் இந்த மூணு பேரும் கேதுவால் பாதிக்கப்படுறாங்க. அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் நடக்கு. ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் நடக்கு. சந்திரனுடைய நட்சத்திரம், சூரியனும் சம்மந்தப்படுறாரு. ஸோ உத்தர நட்சத்திரத்துக்கும் தோஷம் இருக்குது, ராசிக்கும் தோஷம் இருக்கிறதுனால மூணு கிரகங்களுமே மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுமே இந்த நான் சொல்கிற விஷயங்களை கவனமாக இருங்க. சில காரியங்களை கடைப்பிடிங்க. ராசிக்கு வேண்டிய கிரகம் யார்? புதன் ஒன்று பத்து கூடியவன், அதுபோல் பன்னெண்டு கூடிய சூரியன், பதினொன்று கூடிய சந்திரன். இந்த மூன்று கிரகங்களுமே கிரகணத்துக்கு உட்படுறாங்க.
நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று பத்து கூடையவன் வந்து ராசியில் இருக்கிறாரு, கிரகணத்தில் பீடிக்கப்படுறாரு கேதுவால். அப்போ எப்படி சார் அப்படின்னா, ராசியில் வந்து ஒளி குறையுது. சந்திரன் வந்து இருள் சந்திரனாக இருக்காரு, அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரு. ஸோ ராசிக்கு இருள் ஒளி குறையுது, இருட்டாகுது. மனதையும் உடலையும் கவனமாக பார்த்துக்கோங்க. பத்து குடைவன் ராசிநாதன் ரெண்டு பேருமே புதன் தான். கொஞ்சம் அலைச்சலை குறைச்சிக்கோங்க, பிறர்கிட்ட பேச்சை குறைச்சிக்கோங்க. மனம் ஒரு நிலையில் இருக்காது. ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போனவர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். சூரியன் கெட்டு போனவர்கள், புதன் கெட்டு போனவர்களுக்கு கூடுதல் தாக்கம் இருக்கும். பொதுவாகவே கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அதோட தாக்கம் வந்து கோச்சாரத்தில் தெரியும், அன்றைய நாளில் தெரியும். சூரியன் ஆத்மகாரகன், அதனால் தாப்பன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு உத்தியோகம் பண்ணுறவங்க, அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரெண்டு நாளைக்கு அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் மூணு. அதுபோல் அரசியல்வாதிகளும் கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன், கணக்கு வழக்கு பார்க்குறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் ராசிநாதன் கணக்கு வழக்குக்கு சொந்தக்கார கிரகம். சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, அரசாங்கத்தை தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்களும் தான் சம்மந்தப்பட்ட வேலையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி அறிவுறுத்தப்படுகிறது. மற்றபடி ராசிக்கு பதினொன்று கூடிய சந்திரனும் கிரகணத்தில் இருக்கிறாரு. சந்திரனும் அம்மா வச்சு சந்திரனாக இருக்கிறாரு. மூத்த சகோதரி விஷயத்தில் கவனமாக இருங்க. மூத்த சகோதரன் சகோதரி விஷயத்திலையும் சரி. அதுபோக இளையதாரம் வச்சிருக்கிறவங்களும் மனைவி மேலே ஒரு அக்கறையாக இருங்க, அன்பாக இருங்க. சில பிரச்சனைகள் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன்னா சந்திரன் வந்து அம்மா வச்சு சந்திரனாக இருந்து ராசியில் சம்மந்தப்படுறதுனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால் சில வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போங்க, யாருக்கிட்டையும் எரிஞ்சு விழாதீங்க. மற்றபடி ஜாதகம் நல்லா இருக்குது. ரெண்டு நாளைக்கு மட்டும்தான், அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் மூணு. அக்டோபர் ரெண்டாம் தேதி பகலில், அதே மாதிரி அக்டோபர் மூணாம் தேதி மதியம் வரைக்கும். அதுக்கூட தோசை நிவர்த்தியில் முடிஞ்சு போயிடும். ஏன்னா கிரகணம் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவில் தான் நடக்குது. ஒன்பதே காலில் ஆரம்பித்து அதிகாலை மூணு பதினேழு வரைக்கும் நடக்குது. ஸோ ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நடக்குது. இரவு நேரம் தான், நம்ம தூங்கிடுவோம். மேக்ஸிமம் எல்லோரும் ஒம்பது மணிக்கு மேலே தூக்கத்துக்கு ரெடி ஆயிடுவோம். டிஃபன் நைட்டு டிஃபனை வந்து ஒம்பது மணிக்குள்ள முடிச்சிருங்க. சைவ சாப்பாடே சாப்பிடுங்க. அன்றைக்கி வந்து அமாவாசையாக இருக்கிறனால மேக்ஸிமம் எல்லோரும் வீட்லேயும் சைவ சாப்பாடு தான். சைவ சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. ஆண்களுக்கு ஒரு அறிவுறுத்தப்படுகிறது, ஆல்கஹால் எடுக்காமல் இருங்க, ரொம்ப சிறந்தது. ஏன்னா கிரகணத்தன்னைக்கு நடக்கிற சில வைப்ரேஷன் வந்து உடல் உடல்நிலையை பாதிக்கும். சந்திரன் உடலுக்கு சொந்தக்காரன், அவர் பாதிக்கப்படுறதுனால நம்மளை அறியாமல் சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடலில் சில கம்ப்ளைண்ட் வரும், அது இப்போ தெரியாது, நாள் பட தான் தெரியும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கிரகணம் வந்து சூதகாலம் சொல்லுவாங்க. கிரகணத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் சூதகாலம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு தெரியாத சில சில மாற்றங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும், நம்மளை சுற்றி நடக்கும். அதோட தாக்கம் வந்து நம்மளை உடலை உடல் உடலில் ஒட்டிக்கிறோம். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணுங்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் இரவு நடக்கிறதுனால வெளியே எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இரவு வந்து குடிப்பதற்கு தண்ணீர் நீங்கள் வைக்கிறதா இருந்தீங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் விபூதி போட்டு பாத்திரத்தில் வச்சுருங்க.
பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம், வெண்கல பாத்திரத்தில் தண்ணியை வைங்க. சில்வர் பாத்திரத்தை தவறுங்க. அதில் இரவு நேரம் ஒரு எட்டு மணிக்கு சாமியை கும்பிட்டுட்டு விபூதி போட்டுருங்க. சிவாய நமகன்னு விபூதியை போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நள்ளிரவுல தண்ணி தாக எடுத்துச்சுன்னா அதை குடிக்கலாம். எல்லாரும் குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியத்துவமாக சொல்லப்படுகிறது. மற்றவர்களும் அந்த தண்ணியை குடிக்கிறது ரொம்ப நல்லதுதான். அதுபோக வெளியூர் பயணம் போகிறவங்க வந்து அன்னைக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி வெளியூர் போகிறேன் சார் அப்படிங்கிறவங்க பயணத்தை தொடரலாம். பயணத்தை தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை. பட் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு விபூதி பாக்கெட்டை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பேப்பரில் விபூதி மடித்து சிவாய நமகன்னு விபூதி பாக்கெட்டை உங்கள் ஷர்ட் பாக்கெட்லேயோ இல்லைன்னா லக்கேஜ்லேயோ வச்சுக்கோங்க. அது போக வந்து நெற்றியில் விபூதி நிறையா பூசிட்டு உங்கள் காரியத்தை செய்யுங்க, நல்லபடியாக இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசியில் நடக்கிறதுனால ராசிக்கு சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்களுமே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். மறுநாள் காலை வியாழக்கிழமை, அதாவது மூணு அக்டோபர் மூணாம் தேதி கோயிலுக்கு போயிருங்க. காலையில் கோயிலுக்கு போயிருங்க. கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் கோயில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை கும்பிட்டு விளக்கு போட்டுட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்க. தொழிலை பாருங்கள், வியாபாரத்தை பாருங்கள். விநாயகர் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கும் போகலாம். சரியா? ரெண்டு கோயில் முக்கியம், விநாயகர் கோயில் அல்லது அம்மன் கோயில். இது மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் தெருவில் இருக்கும். விநாயகர் கண்டிப்பாக இருப்பார். விநாயகரை வணங்குறதே போதும். இவ்வளோதாங்க. மற்றபடி இந்த கிரகணத்தினால பெருசாக ஒன்றும் இல்லை. வழிபாடு தான் முக்கியம். வழிபாடு செயல்பாடு ரெண்டும் சிறப்பாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ராசியில் நடக்குது, ராசிக்கு ஏழாம் இடம் சம்மந்தப்படுது. கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சொந்த பந்தம் விஷயத்தில் எதுவும் தகவல் இருந்துச்சுன்னா சரி சரின்ட்டு போயிருங்க. எதுவும் விதண்டாவாதம், வீம்பு, வம்பு வழக்குகள்லாம் தோன்றி மறையலாம். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு செவி சாய்க்காதீங்க. சரி ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும்னு ஆற போட்டுட்ருங்க. ஆறுன கஞ்சி பழைய கஞ்சி, அதோட தாக்கம் குறைஞ்சிரும், வீரியம் குறைஞ்சிரும். இங்கே பிரச்சனையே என்ன அர்த்தம்னா, இங்கே பிரச்சனை காரணமே அப்பப்போ பதில் சொல்கிறது தான். சில நேரம் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் போயிடணும். வாழ்க்கையில் ஒரு பெரிய சூட்சுமம். சிலருக்கு எல்லாருக்குமே நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்துட்டோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, கண்டிப்பாக வாழத்தான் போகிறோம். இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். கடவுள் மேலே முழு நம்பிக்கையோடு இருக்கணும். நான் பொதுவாக சொல்கிறேன், இது கிரகணத்துக்காக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். அதனால் சில பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவாங்க, அடுத்தவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க, அடுத்தவங்க வேலையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருப்பாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம நம்மளாக இருப்போம், நமக்குள்ளது கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்சளவு பாடுபடுவோம், இணக்கமாக இருந்தால் சந்தோஷமாக இருப்போம், இல்லைன்னா தூரமாக இருப்போம். எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவோம். நம்ம மனசில் தாங்க முடியல, ரொம்ப துயரமாக இருக்குன்னா இறைவன்கிட்ட சரண சரணாகதி அடைஞ்சிடணும். அவங்ககிட்ட சொல்லிடுங்க, அவனுக்கு எல்லாம் தெரியும், நம்மளை படைத்தவனுக்கு தெரியும், படைத்தவனின் துணை இருக்குது, அடுத்தவனின் தயவு இருக்குது நமக்கு. இறைவன்கிட்ட வந்து எல்லாத்தையும் கொடுத்துருவோம், சரியா? ஆனால் ரிசல்ட் வர்றது கொஞ்சம் நாளாகும். ஏன்னா அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தையும் பார்க்குறாரு, எல்லா ஜீவராசிக்குமே வந்து அவர் ஓனர், தாய் தந்தையாக இருக்கிறாரு. ஸோ நமக்கு வந்து நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அவருக்கு நேரம் வரும். சிலருக்கு இந்த இந்த பிறவிலையும் கஷ்டம் தீரலாம், சிலருக்கு வந்து அடுத்த பிறவில தீரலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஏழு பிறவின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம செய்த புண்ணியம், நம்ம செய்த பூஜா பலன்கள் நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்கலாம்.
நிறைய வீடு பாருங்கள், தாய் தகப்பன் அந்த அளவுக்கு அவங்க காலத்தில் நல்லா பூஜா பலன் பண்ணியிருப்பாங்க, கோயில்களுக்கு நிறைய செஞ்சுருப்பாங்க, அவங்க தலைமுறைகள்லாம் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து நல்லா ஆடம்பரமாக வாழ்ந்துருப்பானுங்க, அவங்களோட பிள்ளைகள் பேர குழந்தைகள் கஷ்டப்படும். இதெல்லாம் நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். இதுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தோம்னா அவங்கவுங்க செஞ்ச கடமைகள், அந்த கடமைகளுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சம்மந்தப்பட்டவர்கள் கிடைக்கலாம், இல்லைன்னா அவங்களோட சந்ததிகளுக்கு கிடைக்கலாம். ஓகே நேயர்களே, இந்த கிரகணம் வந்து கன்னிராசியில் நடக்கிறதுனால உத்திரம் அஸ்தம் நட்சத்திரத்துக்காரங்க மறுநாள் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். வியாழக்கிழமை அக்டோபர் மூணாம் தேதி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. சித்திரை நட்சத்திரமும் போங்க, அதுவும் நல்லதுதான். ஏன்னா ராசியில் நடக்கிறதுனால நீங்களும் போங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இந்த தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. ஓகே நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.